Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். இது ஜோதிட தாள்கள்னு சொல்கிறத விட இது ஒரு ஆன்மீக ரீதியான இம்பார்ட்டண்டான ஜோதிட விஷயம் என்று சொல்லலாம். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நாளைய திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தியானது வருதுன்னு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு நாளை நாள் இந்த பொருட்களை உங்கள் வீட்டில் வைங்க. வீட்டில் ஒருபோதும் குறைவு இருக்காது. அதாவது மகிழ்ச்சி, செல்வம் எல்லாத்துக்குமே குறைவு இருக்காது. நாளை நாள் என்ன பொருளை வைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த பொருட்கள் பற்றி தெரிஞ்சு இந்த பொருட்களை நாளை நாள் வைத்திடுங்க. வாங்க அது என்னென்ன பொருட்கள்ங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் பாலகோபாலனுக்கு பிடித்தமான பொருட்களை நாளை நாள் வீட்டிற்குள்ளே கொண்டு வருவது அதிர்ஷ்டத்தை தரும் என்று ஜோதிடத்தில் சாஸ்திரங்களில் கூறப்படுது. அதை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்ன பொருள், அது என்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கிருஷ்ணருடைய பிறந்த நாள் இந்தியாவில் கோலாகலமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுது. இந்த நாளில் மக்கள் கிருஷ்ணரை பிரியப்படுத்த விரதம் மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே ஆவணி மாத கிருஷ்ணபட்சத்தின் 8வது நாளில் இது கொண்டாடப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கிருஷ்ணர் வழிபடுவது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்து நாட்காட்டின்படி இந்த நாளில் கிருஷ்ணரை வழிபட வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நாளை பகல் 12 மணிக்கு இறைவனை வழிபடுங்க. ஆனால் நாளை நாள் உங்கள் வீட்டில் இறைவனை வழிபடுவது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான பொருட்களை கொண்டு வந்தால் கிருஷ்ணர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என்று சொல்லப்படுது. மேலும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியானது பொங்கும், கடவுளுடைய அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இதனால் உங்கள் வீட்டில் எதற்கும் குறைவு இருக்காது. இதற்கு உங்கள் வீட்டிற்கு என்ன பொருட்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அது என்ன பொருட்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன பொருள் கொண்டு வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இவர் நாளை நாள் பிறந்ததை வந்து சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளைய ஆகஸ்டுடைய 26ஆம் தேதியில் கொண்டாடப்படுது. அதே போல் பத்ரத கிருஷ்ண ஜெயந்தி திதி நாளை நாள் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல் டேயுமே இருக்குது. அதனால் நாளைய இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நீங்கள் எப்போ வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். வாங்க என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பசுக்கள் மற்றும் கன்றுகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் வந்து பசுக்கள் மற்றும் கன்றுகள் மீது மிகவும் பிரிய கொண்டவர். பசுவிற்கு தாய் என்ற பட்டம் கிடைத்ததற்கு பகவான் கிருஷ்ணர் தான் காரணம் என்று சமய நூல்களில் கூறப்படுது. அதனால் பசுக்களுக்கு கோமாதா என்று பெயர். ஆனால் ஜென்மாஷ்டமி அன்று பசுக்கள் மற்றும் கன்றுகளுடைய சிறிய சிலைகளை வாங்கி கோயிலில் வைக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது.
இந்த நாளில் பசுக்களை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசுக்கள் கன்றுக்கள் இருக்கக்கூடிய சிறிய சிலையை வாங்கி கோவிலில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வைங்க. அப்படி வைத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய மன குளிர்ந்து கிருஷ்ணருடைய அருளால் உங்களுக்கு எல்லா விதமான வீட்டில் செல்வத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். அப்புறம் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வாங்கி வைக்க வேண்டிய பொருள் வைஜெயந்தி மாலை. கிருஷ்ணருடைய கழுத்தில் வெற்றி மாலை கண்டிப்பாக நிச்சயம். அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி என்று உங்கள் வீட்டிற்கு வைஜெயந்தி மாலைகளை கொண்டு வரணும் என்று சொல்லப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி என்று இந்த வீட்டிற்கு, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி செய்யக்கூடிய உங்கள் வீட்டிற்கு வைஜெயந்தி மாலை கொண்டு வந்தால் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டுக்குள் நுழைவாங்க. அவளும் அருள் கொடுப்பாங்க, வறுமையும் உங்களுக்கு ஒழியும். அதனால் நாளை நாள் வைஜெயந்தி மாலை ரொம்ப முக்கியம். வைஜெயந்தி மாலையை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து கிருஷ்ணருடைய கழுத்தில் வந்து அணிவீங்க. அப்புறம் மூணாவதாக இருக்க வேண்டிய பொருள் ரொம்ப முக்கியமான பொருள். இது அனைவருக்கும் தெரிந்த பொருள், கிருஷ்ணருடைய கையிலே இருக்கும். ஆமாங்க, எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க, புல்லாங்குழல் தான். புல்லாங்குழல் கண்டிப்பாக பகவான் கிருஷ்ணருடைய கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் பகவான் கிருஷ்ணருக்கு புல்லாங்குழல் என்றால் மிகவும் பிடிக்கும். கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணருக்கு மரத்தாலான அல்லது வெள்ளி புல்லாங்குழலை சமர்ப்பிக்கிறது ரொம்ப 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 நல்லது. நாளை பூஜை செய்த பின் பாதுகாப்பான இடத்துல அல்லது பணம் வைக்கக்கூடிய இருக்க இடத்துல வைத்துக்கலாம். நாளை நாள் நீங்கள் இந்த புல்லாங்குழலை வீட்டில் வந்து வைக்கும்போது எந்த விதமான பொருளாதார பிரச்சனையும் உங்களுக்கு வராது. வறுமைக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இடமே இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புல்லாங்குழல் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது என்று சொல்லப்படுது. ஸோ கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை வந்து திருடி தின்றாரு. அட் the same time புல்லாங்குழல் இல்லாமல் இருக்கவே மாட்டார். அப்பேற்பட்ட கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்த புல்லாங்குழலை வாங்கி வீட்டு பூஜையில் வைக்கும்போது அது அளவு கடந்த உங்களுக்கான பலனை தரும். உங்களுடைய பொருளாதார பிரச்சனை மொத்தமாக தீரும், வறுமைக்கு இடம் இருக்காது. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் புல்லாங்குழலை வாங்கி வைங்க. அப்புறம் நான்காவதாக என்ன இன்னொரு பொருள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலிறகு. அவருடைய அழகிய கூந்தல்ல மயிலிறகு இல்லாமல் அவர் இருக்கவே மாட்டார். மயிலிறகு பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. கிருஷ்ண ஜெயந்தி அன்று மயிலிறகுகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்க. இதனால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீய சக்திகள் நடமாடுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று ஜோதிடத்தில் கூறப்படுது. புராண நம்பிக்கைகள் படி மயிலிறகுகள் வீட்டில் சண்டையை ஏற்படுத்தாது. இது உங்கள் ஜாதகத்தில் இருந்து காலசர்ப்ப தோஷத்தையும் நீக்குகிறது. ஸோ மயிலிறகை நாளை நாள் வாங்கி வைக்கிறதுனால இவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் ஒரு கொத்தாவது மயிலிறகை வாங்கி வந்து வீட்டில் வைங்க. ஸோ இது வைக்கிறதுனால பலவிதமான தோஷங்கள் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் நாளை நாள் ஐந்தாவதாக வைக்க வேண்டிய பொருள் என்னன்னா சங்குங்க.
கிருஷ்ணர் விஷ்ணுவுடைய அவதாரம் தான். ஆனால் விஷ்ணுவின் மனைவி லக்ஷ்மி சங்கு ஒன்றில் வாசம் செய்வதாக சாஸ்திரங்களில் கூறப்படுது. ஆனால் கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்கள் வீட்டிற்கு சங்கு கொண்டு வருவது நல்லது. இதனால் உங்கள் வீட்டில் பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். பணம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை நாள் கிருஷ்ண ஜெயந்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சங்கு கொண்டு வந்து வைங்க. அது ரொம்ப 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 முக்கியம். இப்படி நாளை நாள் இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் இந்த 5 பொருட்களை நாம் கொண்டு வந்து வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக கிருஷ்ணர் வீட்டில் வாசம் செய்வாங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் இந்த பொருட்களை வைக்கிறதுக்கு மறக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2024 கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் கிளியர் பண்ணுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கிருஷ்ணருடைய பிறந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியானது நாடு முழுவதுமே நாளை நாள் கொண்டாடப்படும். விஷ்ணுவுடைய அவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படக்கூடிய கிருஷ்ணருடைய பிறந்த நாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி நாளைய திங்கட்கிழமை கொண்டாடப்படுது. கிருஷ்ண ஜெயந்தியில் விரதம் இருப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. ஸ்ரீ கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்தார் என்பதனால சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நாளை நாள் பூஜை செய்கிறது நல்லது. ஸோ இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திங்கட்கிழமை வருகிறது. நாளை தினம் காலை 9:13 மணி துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 வரை அஷ்டம திதி இருக்குது. அதே சமயம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கு ரோகிணி நட்சத்திரம் துவங்கிறது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 மணி வரை ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இருந்தாலும் அஷ்டம திதி ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இரவு நேரமே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுது. அந்த ஒரு காரணத்தினால ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை தாராளமாக வீட்டில் செய்யலாம். விரதம் இருக்கணுங்கிறவங்க விரதம் இருக்கக்கூடிய முறையை சொல்கிறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தியான நாளை நாள் அதிகாலையிலே வீட்டை சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். பின்னர் வீட்டிலையும் பூஜாரியிலும் மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பூஜாரையை சுத்தம் செய்து பூக்களினால் அலங்காரம் செய்ய வேண்டும். பின்னர் அரிசி மாவினால் குழந்தைகளுடைய கால் தடங்களை விட்டு வாசலிருந்து பூஜை அறை வரை பதிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் அந்த ஆள் கிருஷ்ணன் அதாவது சின்ன கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்குள் வருவதாக நம்பிக்கை. நீங்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் கைகளில் போட்டாலும் சரி, இல்லை குழந்தைகள் வைத்து பாதம் போட்டாலும் சரி, வீட்டில் கிருஷ்ணருடைய சிலை அல்லது கிருஷ்ணர் படம் இருந்தால் அதனை சுத்தம் செய்து பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். பூஜைக்கு நெய்வேத்தியமாக கண்ணனுக்கு பிடித்த வெண்ணெய், சர்க்கரை, அவலு, முறுக்கு, சீடை இனிப்பு, சீடை, அதிரசம், தேன்குழல் போன்ற பல வகையான பலங்காரங்களை படையிலிட்டு பூஜை செய்து கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டும். அப்படி கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதத்தை கடைபிடிப்பவர்கள் எப்போதுமே செல்வ செழிப்போடு இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. நாளை நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்க நினைத்தால் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவையெல்லாம் நிறைய இருக்குது. அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பலர் நிர்ஜல விரதம் இருப்பாங்க. அதாவது உணவு மட்டும் இல்லாமல் தண்ணீர் கூட குடிக்காமல் விரதத்தை இருப்பாங்க.
சிலர் உணவுகளை சாப்பிடாம பழங்களை மட்டும் சாப்பிடுவாங்க. ஆனால் விரதத்தின் போது அரிசி இல்லாத சாப்பாடான ஜவ்வரிசி கஞ்சி, கிச்சடி, சப்பாத்தி மற்றும் பசுநெய்யில் சமைத்த சாதம் உள்ளிட்டவையெல்லாம் நாளை நாள் சாப்பிடலாம். மேலும் நாளை தினம் முடிந்த அளவுக்கு உணவு மற்றும் தண்ணீர் தானம் செய்வது நல்லது. இது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக உண்ணாவிரதம் இருக்கும்போது தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் செய்வது நம்ம வாழ்வில் சந்தோஷத்தை நிலைக்க செய்யும். அத்தோடு விரதத்தின் போது பசுக்களுக்கு உணவளிக்கிறது உத்தமம் என்று சொல்லப்படுது. விரதம் இருப்பவர்களுக்கு உடல் சோர்வாகாமல் வைத்திருக்க பழங்கள் அல்லது உலர் பழங்களை உட்கொள்ளுங்க. அது உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கும். அதே வேளையில் இவை ஆற்றலையும் அதிகரிக்க உதவுது. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாளை நாள் இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்து கிருஷ்ணரை வழிபாடு செய்யணும். ஸோ நாளை நாள் கிருஷ்ணரை மகிழ்விக்க வீட்டில் வைக்கக்கூடிய 5 பொருட்கள் என்ன, கிருஷ்ண ஜெயந்தி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் இந்த வழிபாடு செய்து பயனடைங்க. நீங்கள் இந்த வழிபாடு செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.